தோழர்களே, சைதை தேரடியில் இதே திராவிட இயக்க தமிழர் பேரவை த தளபதி அவர்களின் முன்னிலையில் லெனினுக்கு சிலை வைப்போம் என்று ஒரு உறுதிமொழி ஏற்றிருக்கிறது. இன்று நாம் நம் செலவில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து எல்லோரையும் மனிதனாக்கிய பெரியாரை இழிவு செய்த சீமானை கண்டித்து இந்த கூட்டம் நடத்துகிறோம். seeman நம்மால் விளம்பரப்பட்டிருக்கிறார் எதிர்மறையாக. seeman போன்றவர்கள் இன்று அரசியல் களத்தில் பேசுவதற்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலை பற்றி சொல்ல வேண்டுமானால், பெரியாரை அவர் இழிவு செய்கின்ற அளவுக்கு, திருடர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தரம் தாழ்ந்திருக்கிறார். வ உ சி அவர்கள் இந்து பத்திரிகையில் கஸ்தூரி ரங்கனை பார்க்க சென்றபோது வாடா வ உ சி என்று கூப்பிட்டாராம். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பின்பு அதே கஸ்தூரி ரங்கனை பார்க்க சென்ற போது வாங்க பிள்ளைவாள் வ உ சி அவர்களே என்றாராம். அப்போதுதான் வ உ சி சொல்லுகிறார், பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் எதிரியிடம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று. அத்தகைய எல்லோரையும் சுயமரியாதைக்கு உட்படுத்திய, சுயமரியாதை பெற்றுத்தந்த நம் தந்தை பெரியாரை திருடன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர் தரம் தாழ்ந்து விட்டார். எனவே நாம் கண்டிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். பெரியார் இரண்டு லட்சம் ரூபாயை திருச்சியில் இருக்கின்ற குழந்தைகள் மருத்துவமனைக்கு அப்போதே நன்கொடை வழங்கினார். அவர் சொத்துக்களை கொண்டு வந்து விற்று ஒரு அமைப்புக்கு தந்து இன்று அது ஒரு இயக்கமாக இருக்கிறது. ஆனால் இயக்குனர் தொழிலில் நலிவடைந்த பின்பு ஒரு சில நிமிடங்கள் பிரபாகரன் அவர்கள் அருகில் நின்ற காரணத்தினாலேயே இன்று இங்கு தமிழக அரசியலில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு வந்த seeman, அவர் ஒரு சினிமா இயக்குனர். சினிமாத்தில் சினிமாவிற்கு என்ட்ரி கார்டு போடுவார்கள். அவர் தொடங்கும் போது பெரியாரை வைத்திருந்தார், பிரபாகரனை வைத்திருந்தார். அவருடைய நெட்டுப்பேட்டிலிருந்து பெரியாரை எடுத்தார், பிரபாகரனை எடுத்தார். இப்படி அவர் நேரத்திற்கு தக்கபடி எந்த ஊருக்கு போகிறாரோ அந்த ஊருக்கு தக்கபடி பேசுகின்ற ஒரு இயல்புடையவராக இருக்கிறார். இந்த இவருடைய போக்கு என்பது ஒரு நிலையானதாக இல்லை, ஒரு நிதானமாக பேச மாட்டேங்கிறாரு. ஒரு நாம இப்போ தமிழக அரசிடம் கோர வேண்டியது என்னவென்றால், இவர் மதுபோதையில் வந்து பேசுகிறாரோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அவர் மேடைக்கு செல்லும் முன் அவரை மது குடித்திருக்கிறாரா என்று பரிசோதனை செய்து மேடைக்கு அனுப்ப வேண்டும் என்று நாம் தமிழக அரசை கோர வேண்டும்.
ஏனென்றால் அவர் யாரையெல்லாம் எவ்வளவு இழிவாக பேசி கைதட்டு வாங்க முடியுமோ அந்த அளவிற்கு இழிவாக பேச இறங்கிவிட்டார். அவரை எதிர்ப்பது நமது அவர் நமது பிரதான எதிரி அல்ல. இந்தியாவின் மொத்த வளங்களையும் கொள்ளையடித்து சூறையாடி கொண்டிருக்கின்ற பாசிச இந்துத்துவம் தான் நமது பிரதான எதிரி. இவர்கள் ஒவ்வொரு பொதுத்துறை சொத்துக்களையும் விற்றுக் கொண்டிருக்கின்ற பிரதான எதிரி நமக்கு bjp அரசு தான். இன்று நமக்கு உயர்கல்விக்கு, அதாவது பிஏ பிஎஸ்சி போன்ற படிப்புகளுக்கு கூட நுழைவுத் தேர்வு வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நமது தமிழக திராவிட மாடல் அரசு அதை துணிந்து எதிர்த்து, நீ கல்விக்கு நிதி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த உன் திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்று நாம் வெற்றி நடை போட்டு போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பெண்களின் உழைப்பில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதம் தமிழக பெண்கள், தமிழ்நாட்டில் பெண்கள் உற்பத்திக்கு வந்திருக்கிறார்கள். கல்வியில் ஐம்பத்தி ரெண்டு சதம் ஆவரேஜில் நாம் இருக்கிறோம். இப்படி வளர்ச்சி போய் பாதையில் போய்கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசுக்கு தீங்கு இழைக்கின்ற வகையிலே, கலவரங்களை ஏற்படுத்துகின்ற வகையிலே seeman பேசுவதை கண்டிப்பதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.